தாத்தா தாத்தா போட இல்லைன்னா உன் தலையை வெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன் ஆ வெட்டேன் அப்படின்னு சொல்லி விளையாடிருக்கோம் இது வந்து விளையாட்டுக்கு சொல்லலை நான் இது இங்கே வந்து நிறைய வீடியோஸில் நான் கொடுத்துருக்கேன் இந்த செடியில் தான் அந்த பூ பூக்கும் இந்த செடி வந்து ரொம்ப ஸ்பெஷலான செடி எதுக்கு அப்படின்னா யாருக்காவது படுது அடிபடுது ரத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் நாங்கள் வந்து ட்ரெயினில் இருக்கும்போதுனா கீழே விழுந்துருவோம் ஏதாவது ஒரு டைமில் கால் மாட்டிட்டு அப்போ அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோம் ரத்தம் வந்துடும் அந்த டைத்தில் வேகமாக எங்கள் ட்ரெயினை ஏடிஐ போயிட்டு அசிஸ்டண்ட் ட்ரெயில் இன்ஸ்ட்ரக்டர்ன்னு சொல்லுவாங்க போயிட்டு இந்த இலையை பறிச்சுட்டு வந்து கசக்கி அதை வந்து இது வரைக்கும் சாரை வச்சாங்கன்னா ரத்தம் நின்றுவோம் அந்த கொஞ்சம் சீக்கிரம் ஆகிடுது இது வந்து நிஜமான ஒரு ப்ரூவனான ஒரு விஷயம் உங்களுக்கு யாருக்காவது அடிபட்டிருக்கு காயம் இருக்குது அப்படின்னா இந்த இலையை பறிச்சுக்கோங்க பறிச்சுட்டு நல்லா கசக்கிட்டு அந்த காயத்தில் அப்ளை பண்ணுங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் காயம் சரியாகுங்க ட்ரூ இதை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள் நிறைய பேர்கள் இதுக்கு இருக்குது ஏதோ பூண்டு பூண்டு செடின்னு சொல்கிறாங்க ஒரு சிலர் நிறைய பேர்கள் இருக்குது அந்த பேர்களையும் அப்படியே டைப் பண்ணி நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் இன்றைக்கி இந்த இடத்துல நின்று ஐஸ்கிரீம் சாப்பிட்டுருந்தா அப்போ பார்க்கும்போது இங்கே இது செடி இருந்தது சரி நான் ஒரு பதிவை ஏற்றுடுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவை எடுத்துட்டேன் மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா டாடா